நாயகன் படத்திற்குப் பிறகு இயக்குனர் Mani Ratnam துடன் மீண்டும் இணையும் வாய்ப்பு நடிகர் கமலுக்கு Thug Life மூலம் கிடைத்துள்ளது. இந்த படத்தில் Simbu வும் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார். ஜூன் ஐந்தாம் தேதி வெளியாக உள்ள Thug Life படத்தின் புரொமோஷன் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக கமல் சமீபத்தில் கேரளா பயணம் செய்திருந்தார். அங்கு பேசியது தொடர்பாக தற்போது அரசியல் சர்ச்சைகள் எழுந்துள்ளன. அவரது பேச்சில் முதலில் பக்கத்து மாநில மொழிகளை கற்றுக்கொள்ள வேண்டும். பிறகு ஹிந்தியை கற்றாலே போதும். நம்முடைய மொழியை பாதுகாப்பது நம்முடைய கடமை. அனைவரும் திராவிடர்கள் என்பதை மறக்கக்கூடாது என்ற கருத்துக்கள் இடம்பெற்றுள்ளன. இந்த அறிக்கைகள் குறிப்பாக ஹிந்தி திணிப்புக்கு எதிரான போராட்டங்கள் மற்றும் திராவிடக் கழகத்தின் நிலைப்பாடுகள் மற்றும் கருத்துக்களுடன் ஒத்துப்போகும் வகையில் இருப்பதால் இது அரசியல் களத்தில் பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் Thug Life படத்தை Mani Ratnam, கமலின் Rajkamal Films மற்றும் உதயநிதியின் Red Giant Movies இணைந்து தயாரித்திருப்பதால் இந்த சர்ச்சை படத்தின் வரவேற்பு மீதும் தாக்கம் ஏற்படுத்தக்கூடும் என தெரிவிக்கப்படுகிறது.